எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க.
எவ்வளோ பெருசா இருக்குன்னு பாருங்க.
இதுல எவ்வளோ கொண்டு போட்டேதான்
நான் அங்க
கொடுங்கவா. இப்போ என்ன உடையுது.
கூட கொண்டு வாடா.
அதான் பெருசு. இது பீட்ரூட்டா?
கேமரா பீட்ரூட்.
மூணு கிழங்கு வந்துருக்கு.
குட்டி குட்டியாக இருக்கு.
சாச்சி வா, உருளைக்கிழங்கு வா, எடுப்போம். உருளைக்கிழங்கு.
இது பண்ணி எடு பேபி.
செடியெல்லாம் காஞ்சி போச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
குட்டி குட்டியா இருக்கு.
பேபி கிழங்கு, பேபி பொட்டேட்டோ.
ஒரு குட்டி தானே பிடிக்கும். Baby potato.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, குட்டி பேபி பொட்டேட்டோ.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
பேபி உருளைக்கிழங்கு.
நம்ம மாடி தோட்டம்.
இஞ்சி பறிப்போமா?
இஞ்சி வேணாம், இஞ்சிலாம் பெருசாக இருக்கும். ஏ, அதில் கேரட்லாம் இருக்குது, பறிச்சிடாத.
அவக்கடை பறிப்போமா? கீரை.
பார்க்கலாம்ல.
ம்.
ஏம்மா எல்லாத்தையும் பறிச்சுட்டா? வா மண தக்காளி எப்படி வாழும்?
இது வந்து பாரு, இது வந்து பாரு. இங்க வா. அததான் சொன்னேன்.
இன்னும் பெருசா.
சின்ன சாச்சி, சின்ன வெங்காயமா?
ஆமாண்டா.
Hi friends.
ஓ.
டேய், பச்சை மிளகா பறிக்கலையாடா?
அது வீட்டில் இருக்குடா.
ஏழு.
அதான் நேற்றே சுட்டு திண்டாச்சு. தண்டுக்கீரை பயன் வருகின்றார்.